விஷயத்தை நம்மளால விட முடியல. ஒரு இந்த ஒரு விஷயத்தை எங்க நம்ம அவங்களுடைய திருவடிகளை போய் சரணடைய போறோம்? இங்க குருநா தம்பியான சொல்லிட்டு இருந்தாங்க, மனம் வந்து தவத்துல உட்காரும் போது அலைப்பாயும் மனம் என்பது அவங்க ஒரு உதாரணம் சொன்னாங்க. நான் ஒரு உதாரணம் சொன்னேன். மனம் என்பது குரங்கு போன்று. குரங்கு ஒரு இடத்துல நின்று பார்த்துருக்கீங்களா? ஒரு மரத்துலேருந்து ஒரு கிளை தாவும், அடுத்த கிளை தாவும், அடுத்த கிளை தாவும், இப்படியே சுத்திட்டு தான் இருக்கும். மனத்தை உக்காந்தீங்கன்னா மனம் எப்படி அடங்கும்? உடம்பெல்லாம் அழுக்கு, உடம்பெல்லாம் அசுத்தம். நாம வச்சிருக்கிற பாவ மூட்டை, மூட்டைன்னு சொல்ல முடியாது, மலை, பெருமாள் மலை அளவிற்கு நம்மளுடைய பாவம் இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே ஞானிகள் ஒவ்வொரு காலகட்டமும் பூமியில் அவதரிக்கிறார்கள். சராசரியாக நூறு ஆண்டுகளுக்கு ஒரு ஞானி தோன்றி கொண்டிருக்கின்றார்கள். அவங்க சொல்றதை கேட்கணும். சில விஷயங்கள் வந்து உடனே சுவிட்சை போட்டா லைட் எரியும், ஒரு இயக்கம் சுவிட்சை போடுறோம், அடுத்த இயக்கம் லைட் எரியுது. இந்த மாதிரி ஞானிகள் வழிபாட்டில் வராது. அடித்தளம் மீடணும், அதோடைய இன்பம் பேரின்பம். லைட்டு போட்டா ஒளி வரும், உடனே இன்ஸ்டன்டா நடந்துருது. அதனால அதை நமக்கு தெரியுது. இதனுடைய பலாபலன்கள் எங்கே என்பதுதான் நம்மளுடைய ஐயப்பாடு. அஞ்ஞானம், சந்தேகம், விபரீதம். கைலாசன சொன்னாங்கல்ல, இது பழைய பழக்கத்தினால் வருகிறது, நம்ம ஆன்மாவில் பதிந்திருக்கிறது. சந்தேகம், விபரீத புத்தி, இது சரியா, இது தப்பா, இவங்கெல்லாம் மேடையில் ஏறி பேசுறாங்களே இதெல்லாம் உண்மையா, ஆசான் உள்ள இருக்கிறாங்களே இதெல்லாம் உண்மையா, சந்தேகம், அறியாமை, விபரீத புத்தி, இதெல்லாம் நம்ம கூடவே பழைய பழக்கத்தினால் படர்த்தோடும் வந்து கூடவே வந்துட்டு இருக்கும். இதனால நம்ம கெட்டு போயிடுறோம். ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு தடவை ஆசான் சொல்றாங்க, நான் வழிபடுறேன், அகத்தீசனை வழிபடுறேன், முருகபெருமானை வழிபடுறேன், ஆனால் என்னால் மாமிசத்தை மட்டும் விட முடியவில்லை. எங்கப்பா நீ போய் முட்டிக்கிட்டு நிற்க போற? என்ன ஒரு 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 நூல், ஒரு மயிர்கால் அளவு, ஒரு புல்லளவு, ஒரு குண்டுமணி தங்கம் அளவு நீ முன்னேற முடியுமா? அடிப்படை கொள்கை இங்கே நிற்கிறது. என்னதான் நீ வந்து ஞானிகளை உருண்டு புரண்டு அங்க பிரதட்சணம் பண்ணி என்ன மாதிரி நீ வழிபட்டாலும் ஒரு உயிரை கொன்று தின்று ஞானிகளை வழிபட்டால் ஏற்றுக்கொள்வார்களா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் என்பது மேலான நிலை, கடவுள் தன்மை என்பது மேலான நிலை. அந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் கடவுளின் குழந்தைகள். ஒரு குழந்தையை அறுத்து கறி சமைத்து அடுத்த குழந்தை சாப்பிட்டால் கடவுள் ஏற்றுக்கொள்வானா என்பதை சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு